தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க சிம்ம ராசிக்கு இந்த பதிவினால் என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதான் இந்த சிம்ம ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இதை தொடங்குறேன் சிம்ம ராசி ஊரே எதிர்த்தாலும் சரி இல்ல ஊர்ல இருக்கிறவன் எவன் என்ன பேசினாலும் சரி அதுக்கு செவி செவிசாய்க்காம வாழ்க்கையுடைய உயரத்தை மட்டுமே நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரங்க அன்புக்கு மட்டும் கட்டுப்பட்டவங்க அதிகாரத்துக்கு ஒரு நாளும் கட்டுப்படவே மாட்டாங்க பாக்குறதுக்கு வீர தீரமா இருந்தாலும் உடல் அளவலையும் சரி மனதளவலையும் சரி ரொம்ப தான் இவங்களுக்குள்ள ஒரு முகம் இருக்கு அதை வந்து சீண்டாத வரைக்கும் இவங்க எல்லாருக்கும் நல்லவங்க தான் நல்லவங்களுக்கு நல்லவங்க கெட்டவங்களுக்கு கெட்டவங்க தான் அந்த கெட்ட முகத்தை வந்துட்டு ஒரு நாளும் இவங்க காட்டினது கிடையாது ஆனா அத காட்டக்கூடிய சூழல் வந்தா கட்டாயம் காட்டுறதுக்கு ரெடியாதா இருக்காங்க சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல வளைஞ்சு கொடுப்பாங்க ஆனா உடஞ்சு போக மாட்டாங்க சொல்ல போனா எல்லா விஷயத்திலயுமே எச்சரிக்கையா இருப்பாங்க இருந்தாலும் பாசம்னு வந்துருச்சா எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாம முழுமையா தன்னையே இழந்து நிப்பாங்க அதிகமா உழைப்புக்கு பெயர் போனவங்க சூழல் அறிந்து எந்த எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வாங்க நீதி தவறாதவங்க நேர்மை தவறாதவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை இருபது முதல் ஊரே பேசக்கூடிய பத்து நல்ல விஷயத்தோட இந்த வீடியோ பதிவு தொடங்குது இந்த பத்து விஷயத்தை கரெக்டா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து ஒரு வருஷத்துக்கு முழுக்கவே உங்களோட ஆட்சி தாங்க சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சிம்ம லக்னத்தை பொறுத்த பொறுத்தவரைக்கும் லாபஸ்தானத்துல குரு பகவான் வர்றதுனால பண வரவு அதிகமா இருக்கும் முதல் விஷயம் வருமானம் பல வழிகளில் வரும் இரண்டாவது விஷயம் புதுசா சொத்து வாங்குவீங்க மூணாவது விஷயம் பூர்வீக சொத்துக்களின் மூலம் பண வரவு உண்டாகும் நான்காவது விஷயம் ஏழாம் இடத்துல பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் வருவதனால புதிய மனிதர்களுடைய தொடர்பு உண்டாகும் தொழிலை விரிவுபடுத்துவீங்க விரக்தியில் இருக்கக்கூடிய உங்க வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது சந்தோஷமான நிலைக்கு மாறப்போகுது இரண்டாவது பாயிண்ட் விலகி இருந்தவங்க கூட இப்ப உங்க கிட்ட வந்து ஒன்னு சேருவாங்க மூணாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு வாரிசு உருவாகும் நான்காவது பண புழக்கம் அதிகமாகும் ஐந்தாவது பழைய கடு ஐந்தாவது பழைய கடனை வசூல் பண்ணுவீங்க ஆறாவது தடைப்பட்ட கல்யாணம் இப்ப நடந்து முடியும் ஏழாவது நவீன ரக வாகனம் வாங்குவீங்க எட்டாவது வீடு கட்டக்கூடிய பணிகள்ல இனி பல வகைகள்ல உதவி கிடைக்கும் ஒன்பதாவது சமையல் வந்துட்டு நவீனமயமாக்குவீங்க விலை உயர்ந்த ரத்தினங்கள் ஆபரணங்கள் வெள்ளி பொருட்கள் வாங்குவீங்க பத்தாவது பிள்ளைகளால உங்களுக்கு பெருமைகள் சேருங்க இந்த பத்து விஷயமே உங்களுக்கு பக்காவா வாழ்க்கை நிலையை மாத்தி கொடுத்துரும் இருந்தாலும் இந்த காலகட்ட முழுக்கவே இரண்டாம் வீட்ல கேதுவும் எட்டாம் வீட்ல ராகுவும் அமர்ந்து இருக்கிறதுனால இருந்த ஏமாற்றம் வீண் விரயம் இனம் தெரியாத கவலை இதெல்லாம் போகுது உடல் நலன்ல மட்டும் கொஞ்சம் அக்கறை ராசிக்குள்ளேயே கேது பகவானும் ராசிக்கு ஏழாம் வீட்ல ராகு பகவானும் அமையறதுனால கோயில் விசேஷங்களை முன்னின்னு நடத்துவீங்க புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க திடீர் பயணங்கள் உண்டு உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தூக்கம் குறையும் அதே மாதிரி யாரையும் நம்ப கூடாது புதுசா சொத்து வாங்குவீங்க அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சியால வீடே களை கட்டும் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் மகன் மகளுக்கு நல்ல வரண் அமையும் மகனுக்கு எதிர்பார்த்த நிறுவனத்தில் உயர்கல்வி படிக்கிறதுக்கான யோகம் இருக்கும் உத்தியோகம் அமையும் பெரிய பதவிகளுக்கு உங்களுடைய பெயர் வந்து பரிந்துரைக்கப்படும் தாயாருடைய உடல்நிலை சீராகும் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க ஆடை ஆபரணம் சேரும் இந்த காலகட்டம் முழுக்கவே ரொம்ப நல்லா இருக்க போறீங்க உடம்புல இருந்து வந்த சத்து குறைபாடு இருக்கிறதுனால சத்தான உணவை எடுத்துக்கோங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் பெருகும் கூட்டு தொழிலையும் பங்குதாரர்களிடம் இருந்து வந்த உத்தியோகஸ்தர்களை வரைக்கும் மேல் உங்களுக்கு உங்களுக்கு நீட்டுவாங்க அத்துபடியாகும் எந்த ஒரு வேலையும் காலம் தாழ்த்தாம உடனே செஞ்சு முடிச்சிருங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் குறிப்பா பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்குங்க ஆக மொத்தத்துல சிம்ம ராசிக்காரர்களுக்கு போராட்டங்கள் மறையக்கூடிய ஆண்டு பொற்காலம்னு சொல்லலாங்க தன் தனக்கு உதவிங்கிறத உணர்ந்து செயல்பட போறீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கும் சரி சிம்ம லக்னத்தைக்கும் சரிங்க பரிகாரம்னு பார்த்தோம்னா அண்ணாமலையாரை அம்மாவாசை திதியில வணங்கி கிரிவலம் போயிட்டு வரதும் அருணாச்சல புராணம் படிக்கிறதும் அதே மாதிரி வன்னி மரக்கன்றுகளை நடுவதும் சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்வதும் எல்லாவிதமான சங்கடங்களையும் தீர்த்து வைத்து சந்தோஷமான வாழ்க்கை நிலையை உருவாக்கி கொடுக்கும் செல்வ செழிப்பு மேலோங்குங்க அடுத்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கான பொது பலன்கள் இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க மக நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவா சொல்லணும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறையும் ஊர் விட்டு ஊர் போனவங்க இனி சொந்த ஊர்ல வந்து செட்டில் ஆவாங்க நண்பர்களால் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையும் கூட்டு தொழில் இருந்த நெருக்கடிகள் மறையும் ஆண்களா இருந்தா பெண்களாலையும் பெண்களாக இருந்தா ஆண்களாலையும் ஏற்பட்டிருந்த ஏமாற்றம் எல்லாமே இனி வந்து மறைய போகுதுங்க அதே போல குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணிக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க மனசுல இருந்த குழப்பத்துக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் மேலும் இந்த காலகட்டம் முழுக்கவே சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களுடைய எல்லா விதமான செயல்பாடுகள்லையும் லாபத்தை கொடுக்கிறார் சங்கடங்களை விளக்கி வைக்கிறார் நினைச்சது எல்லாமே நிறைவேற்றி கொடுக்கிறார் வருமானம் அதிகரிக்கும் புதுசா சொத்து சேரும் வண்டி வாகனம் வாங்குவீங்க வசதிகள் பெருகுது சமூகத்துல அந்தஸ்து உயரும் அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேரும் குறிப்பா சனி பகவான இந்த சிம்மராசிக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது அடுத்து ராகு கேது சஞ்சாரம் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் மறையும் மனசில் இருந்த குழப்பங்கள் விலகுது நெருக்கடிகள் வெளிவர போறீங்க இருந்த தடைகளும் விலகுது கொடுத்த வாக்க முடியும் சீராகுதுங்க வேலையில இருந்த அலைச்சல் நிலை மாறுது நிம்மதி கிடைக்கும் உங்களுடைய நண்பர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மன கசப்புகள் மாறுது வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு அடுத்ததா குருவினுடைய சஞ்சாரம் குருவினால உங்களுடைய என்ன எல்லாமே நிறைவேறும் செல்வாக்கு உயரும் வட்டாரத்துல மதிப்பு அதிகரிக்கும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் சங்கடங்களை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய நிலை உருவாகுது நெருக்கடிகள் மறைந்து தொழில் ரீதியாகவும் சரி வாழ்க்கை வழியிலும் சரி உங்களுடைய பணியிடங்கள் இந்த இருந்த பிரச்சனைகளும் மறையுதுங்க பொருளாதாரத்துல உங்களுக்கு இருந்து வந்த தடைகளும் மறைய போகுது அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் எல்லா விதமான முயற்சிகளையும் வெற்றியாக மாற்றார் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க ஆரோக்கியம் சீராகுது எதிர்ப்புகளை விலக்கி வைக்கிறார் புதுசா தொழில் தொடங்குற முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும் அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் பண வரவு அதிகமா இருக்க போகுது அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு சாதகமான நிலை உண்டாகுது அடுத்து பொருளாதார நெருக்கடிகள் குடும்பம் தொழில நிம்மதியான நிலை உருவாகுது மனசுல இருந்த தேவையற்ற குழப்பங்கள் மறையுது கூட்டு தொழில உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளும் போகுது நண்பர்களுக்கிடையே இருந்து வந்த கசப்பு தன்மை மாறுதுங்க உங்களுடைய செயல்பாடுகள்

பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வேலை பார்த்தீங்கன்னாவே பணி புரியிற இடங்களில் உழைப்புக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் ரொம்ப பொறுப்போட வேலை செய்வீங்க மேலிடத்துல உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும் துறையில முதலாளிகள் எதிர்பார்த்த வரவு உண்டாகும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய உழைப்புக்கேற்ற மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் தனித்திறமை வெளிப்படும் குடும்பத்துல நிம்மதி உண்டாகும் பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுசரணையா இருப்பாங்க உடல்

இல்லாத நோயெல்லாம் ஆளாகி சங்கடப்பட்டிருப்பீங்க அது எல்லாமே இப்போ சரியாக போகுது இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தின் மீது எப்பவுமே கவனம் இருக்கட்டும் அடுத்து குடும்ப ரீதியா சிந்தித்து செயல்பட்டால் குடும்பத்துல நிம்மதியான சூழல் உருவாகும் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தகுதியான வரணமையும் பூர்வீக சொத்துக்கள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு விரும்பிய கல்வி நிறுவனங்கள்ல சேர்வீங்க வசதியான இருப்பிடம் அமையும் தம்பதிகளுக்கு பிரச்சனைகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும் எந்த ஒரு முடிவும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் காலம்ாகு கால நேரங்கள்ல நேரங்கள அம்மனுக்கும் காலத்துல விநாயக பெருமானையும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும் சந்தோஷம் கூடிக்கொள்ளும் அடுத்து பூர நட்சத்திரம் உயர்வை உங்களுக்கு மனைவி கிடையே வீண் அலைச்சல் விரைய செலவு எல்லாமே மறையுங்க வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆண்கள் பெண்களாலையும் பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்களாலையும் ஏற்படுற சங்கடங்கள் மறையுது பண வரவு அதிகமாகுது அடுத்து இந்த காலகட்ட

அதிகமாகும் பணியாளர்களுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் குடும்பத்தில் நடக்கும் புதுசா இடம் வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க மனை வாங்குவீங்க பொன் பொருள் வாங்குவதற்கான சூழல் சாதகமான இருக்கு அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் சங்கடங்கள் விலகி அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் வழக்குகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும் வருமானம் அதிகரிக்கும் அரசியல்வாதிகளுக்கு செல்வா குயிரும் புதிய பொறுப்புகள் வந்து சேரும் தொண்டர்களுடைய ஆதரவு அதிகமாகும் அலுவலர்களுக்கு வேலை நீக்கம் விசாரணை நிலையில மாற்றம் உண்டாகும் மீண்டும் செல்வாக்கோடு பழைய உத்தியோகத்தை தொடர்வீங்க உங்களுடைய தனித்தன்மை வெளிப்படும் உழைப்புக்கேற்ற உயர்வு இருக்கும் எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றியாக மாறும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது அரசாங்கத்திடம் இருந்த உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயருதுங்க கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும் நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில் இருந்த சங்கடங்கள் மறைது கூட்டு தொழில் இருந்த காலகட்டத்துல பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் புதிய முதலீடு எதிர்பார்த்த லாபத்தை ஏற்படுத்தும் சினிமா சின்ன திரை ஃபேன்சி ஸ்டோர் ஜவுளி கவரிங் வியாபாரம் நகை எல்லா விதமான செயல்பாடுகள்லையும் ஆண்கள் பெண்கள் தொழில் விஷயத்துல உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்குங்க அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும் உங்கள் மீது சுமத்தப்பட்ட பலிகள் எல்லாமே மறைய போகுது விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் த தனியார் துறையில நீங்க வேலை பார்த்தாலும் சரிங்க நீங்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வை அடைய முடியும் முதலாளிகளால் நீங்க பாராட்டு பெண்களை பொறுத்த வரைக்கும் இருந்த சங்கடங்களும் ஒரு முடிவு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக போகுது கணவர்கிட்ட அன்பு அதிகரிக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கும் பிள்ளைகள் வந்து உங்க சொல்படி நடந்துப்பாங்க அவர்கள் மீது உங்களுக்கு அக்கறை அதிகரிக்கும் உறவுக்காரர்களோட மத்தியில உங்களுக்கு செல்வாக்கு உயரப்போகுது கிட்ட பலகரப்ப எச்சரிக்கை அவசியம் குடும்ப ரகசியம் வந்து யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுங்க அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும் கவனம் இல்லாமல் படிக்கிறதுனால இன்னும் அதிகமான மதிப்பெண்களை பெற முடியும் ஆலோசனை கேட்டு நீங்க செயல்படுவதனால வெற்றி அப்படிங்கிறது தொடர்ந்து கிடைக்குங்க அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் மறையுது மருத்துவ செலவுகள் குறையுது ஒரு சிலருக்கு பரம்பரை நோயா இருந்தாலும் சரிங்க இப்ப வந்து மருத்துவ சிகிச்சையினால கட்டுக்குள்ள வரும் அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்பின் காரணமா வருமானம் அதிகரிக்கும் பூர்வீக சொத்துக்கள் இருந்த சங்கடங்கள் விலகுது புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க வசதிகள் பெருகும் பிள்ளைகளுடைய நிலையில உயர்வு இருக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும் புதுசா இடம் வாங்குவீங்க உங்க விருப்பப்படி வீடு கட்டி குடியேறுவீங்க வாழ்க்கை துணையை அனுசரிச்சு செல்வதால வீட்டுல அமைதி நிலைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மகாவிஷ்ணு மற்றும் சக்கர தாழ்வாரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி போகுங்க அடுத்து உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல கட்டாயம் வீடு கட்டி குடியேறுவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காரியங்கள் இருந்த தடை வீண் அலைச்சல் குடும்பத்தில் இருந்த நிம்மதியற்ற நிலை பொருளாதாரத்தில் இருந்த சிரமம் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடம் எல்லாமே மறையுது அதிர்ஷ்டமான பலன்களை இனி அனுபவிக்க போறீங்க ஓகேங்களா அதாவது யோகமான காலகட்டம் சொல்லலாம் பணப்புழக்கம் அதிகமா இருக்கும் எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும் ஆரோக்கியம் மேம்படும் வீடு கட்டுவீங்க எதிர்ப்புகள் இல்லாமல் போகும் எதிரிகள் அடங்கி போவாங்க அவங்களை நீங்க வெற்றி கொள்வீங்க அபார ஆற்றல் உண்டாகும் சனி சஞ்சாரம் அப்படிங்கறது நன்மையான பலன்களை மட்டுமே கொடுக்க போறார் சங்கடங்களை விளக்கி வைக்கிறார் நெருக்கடிகள் இல்லாமல் போகும் முயற்சிகள் வெற்றியாக மாறும் இந்த காலகட்டம் முழுவதுமே யோகத்தை வழங்குறாருங்க நினைச்சதை அடைய வைக்கிறார் செல்வாக்க உயர்த்தி பிடிக்கிறார் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்கும் எதிர்ப்பு இல்லாத வாழ்க்கையை வழங்கி கொடுக்கிறார் அடுத்து ராகு கேதுவுடைய உடல்நிலை சீராகும் குழப்பங்கள் மறையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இருந்த பிரச்சனைகள் தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை இருக்கும் நட்பு வட்டாரம் விரிவடையுங்க அடுத்து குரு பகவானுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுக்கவே எதிர்ப்புகள் விலகும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் எந்த ஒரு விதமான சங்கடத்தையும் சமாளிக்கக்கூடிய நிலை உருவாகுது ஆரோக்கியம் சீராகுது செல்வாக்கு உயரது நல்ல மாற்றங்கள் உண்டாக போகுது தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறைய போகுது பணி இடங்கள்ல இருந்து வந்த நெருக்கடிகளும் மறையப்போகுது குடும்ப பிரச்சனை தீரப்போகுது குறிப்பா உங்களுடைய முயற்சிகள் இருந்த தடைகள் இனி மறையுங்க உங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றி கொடுக்குது செல்வாக்கு அதிகரிக்கிறார் பணம் பதவி பட்டம்னு எல்லாமே உங்களை தேடி வரும் வெளி உலகத்துல நீங்க யாரு அப்படிங்கறது இப்ப தெரியும் அதிர்ஷ்டகரமான நிலையை உருவாக்குறார் சங்கடங்கள் எல்லாமே நீங்கி பொன் பொருள் செல்வாக்கு என எல்லா விதமான வாழ்க்கையும் வளமா மாத்தி கொடுக்கிறார் குடும்ப விஷயத்திலையும் சரி தொழில் விஷயத்திலையும் சரி உத்தியோக விஷயத்திலையும் சரி அனைத்து வகையிலுமே மகிழ்ச்சியை ஏற்படுத்துறார் பண வரவை அதிகரித்து கொடுக்கிறார் அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை நிலையில முன்னேற்றத்தை உண்டாக்குறார் சட்ட சிக்கல்கள் இருந்து உங்களை வெளிக்கொண்டு வராருங்க அலுவலகத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை விலக்கி வைக்கிறார் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிச்சு கொடுக்கிறார் உடல் நிலையிலிருந்து வந்த பாதிப்புகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும் உங்களுடைய எதிரிகள் எல்லாமே இனி பலம் இழந்து போவாங்க வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கிறது புதுசா தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றியாக மாறும் வருமானத்தை அதிகரிச்சு கொடுக்கிறார் உங்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் பொதுவா பலன்கள் பார்த்தோம்னா பெரிய யோகத்துடன் வாழக்கூடிய காலகட்டம் நெருக்கடிகள் விலகும் முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் தொழிலிருந்த தடைகள் விலக போகுது பொருளாதார நிலை உயர்வை அடையும் அரசு ஊழியர்கள் அரசியல்வாதிகள் கலைஞர்கள் இவங்களுடைய செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்கும் நினைச்சது எல்லாமே நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு பொற்காலம்னு சொல்லலாம் அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா தொழிலிருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும் ஏற்றுமதி இறக்குமதி பங்கு வர்த்தகம் ஆட்டோமொபைல்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் மெடிக்கல் மருத்துவம் பப்ளிகேஷன் யூடியூப் சினிமா விவசாயம் டிரான்ஸ்போர்ட் வழக்கறிஞர்கள் மருத்துவர்கள் இந்த மாதிரியான தொழில்கள் லாபம் அதிகமாக கிடைக்கும் பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த சங்கடங்கள் விலகுது உங்களுடைய திறமைகளுக்கு வந்து தனி மதிப்பு கிடைக்கும் ஊதிய உயர்வு உண்டாகும் வேலையில பொறுப்பு உயரும் வேலை பழு குறையும் உங்களை பொறுத்த வரைக்கும் தனி மதிப்பு ஏற்படுது அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் இனி விலகும் உடலில் இருந்த சங்கடங்கள் நீங்க போகுது உறவுக்காரங்க உங்களை ம மதிப்பாங்க பகைவர்கள் உங்களை தேடி வருவாங்க ஆனால் அது எல்லாத்தையுமே நீங்கள் வீழ்த்திடுவீங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாத்திடுவீங்க பொன் சேர்க்கை உண்டாகுது இந்த காலகட்டத்தில் மனசுல வேற எந்த ஒரு சந்தேகத்துக்கும் இடம் கொடுக்காதீங்க நட்புகள் வழியா சில சங்கடங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யார்கிட்டையும் அளவா பழகிறது ரொம்ப நல்லது அடுத்து கல்வி நிலையை வரைக்கும் ஆலோசனை நீங்க படிப்பதனால படிப்புல கவனம் அதிகரிக்கும் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும் மருத்துவம் இன்ஜினியரிங் சாப்ட்வேர் இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும் சிலருக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கிறதுக்கான கனவுகள் கூட இப்ப நிறைவேறுதுங்க அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக உடல் இருந்த சங்கடங்கள்

உண்டாகும் இது போன்ற பல நாள் கணவர்கள் உங்களுக்கு நனவாக கூடிய காலகட்டமாக இருக்க போகுது உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் விநாயக பெருமானுக்கு அருகம்புள் மாலை சாற்றி வழிபாடு செய்ய தொடர்ந்து நன்மைகள் அதிகரிக்கும் சோ வரைக்கும் பார்த்த பலன்களும் சரி நட்சத்திர பலன்களும் சிம்ம ராசிக்கு பொண்ணும் பொருளும் அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம் கம்பீரமா நடைபோடக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம் இனி உங்க வாழ்க்கையில இல்லைங்கிற ஒரு நிலை இருக்குங்க அதாவது கவலை இல்லை கஷ்டம் இல்லை துன்பம் இல்லை துயரம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லா விதங்களையும் சந்தோஷம் மட்டுமே கூடிக்கொள்ளக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் சிம்மராசிக்கு பிறந்திருக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்துங்க கடவுளுடைய அனுகிரகத்தை எப்பவுமே கெட்டியா பிடிச்சுக்கோங்க எல்லா விதங்களையும் நன்மைகள் தொடரும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்